நீ சொல்லு, எது குடிக்கிற? யாரையும் லவ் பண்ணுறியா?
அண்ணே.
எத்தனை பேரை லவ் பண்ணியிருக்க நீ?
ஐயோ சத்தியமா இல்லைண்ணே.
சொல்லு.
எனக்கு
யாரா பிள்ளைகளை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு உங்கள் அம்மா சொல்லி என்கிட்ட அழுதுகிட்டு இருக்கு. டெய்லியும் ஃபோன் பேசுறியா? துப்பட்டி எழுத்து போட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க.
அண்ணா
ஸ்கூலுக்கு போகும்போது கூலி பழம் போட்டு போகிற, அது தப்பு இல்லையா?
ஆ
சொல்கிறா சொல்லு.
அண்ணே ஆனாண்ணே ஆனாதானே
உட்காரு உட்காரு. கூலி பிள்ளை எத்தனை போயிட்டு இருக்கேன்?
தெரிலண்ணே.
சரி விடு, அதை விடு.
ஆ
உங்கள் ஸ்கூலில் எத்தனை பிள்ளைகள் இருக்குது?
தெரில, அது தெரில.
எந்த ஸ்கூலில் படிக்கிற? வேனில் போகும்போது கூலி போட்டு போவியா?
ஆ
ஆ.
ஸ்கூல் எடுத்துகிட்டே போக மாட்டேன்.
சரக்கு உனக்கு யார் வாங்கி கொடுப்பா?
எவனுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க, எவனுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
எவனுமே வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
ஆ அதில் முன்னாடி குடிச்சது.
நீனா முன்னாடி குடித்தது. வயசு எத்தனை? 13 வயசு.
ம்
நீனா குடிக்கிறது. இந்த வயசில் நீ குடிக்கிற. இதான்டா காட்டு விட்டு அம்பு விட்டுருக்குறேன்.
ம்
இது என்ன காட்டு, இது என்ன அம்பு?
அண்ணே நான் சும்மா போட்டேனே.
சும்மா நீ ஏன் போடுற? யாரையும் லவ் பண்ணியா?
இல்லைண்ணே.
நம்ம ஊரில் வேற ஆளை லவ் பண்ணுறேன்னு கேள்விப்பட்டேன்.
யாரு?
அதனால தானே இப்போ சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து. இல்லை. ஆ ஏன்?
அண்ணே தலையில் அடிக்காதண்ணே. அண்ணே வேண்டாம்ண்ணே.
ஆ
மோளை அறுத்து கிழிச்சு விடுவேன்.
அண்ணே நான் எதுவும் பண்ணலண்ணே.
நான் உனக்கு தம்பியா?
இல்லைண்ணே.
ஆ நீ செருப்பை கழட்டி ஓரத்தில் கழட்டி போடு, கழட்டி போடு.
ஆ ஓகேண்ணே. அது அந்த செருப்பாச்சும் போட்டு வந்துருக்கலாம்ண்ணே.
ஓ, ஏன் லவ் பண்ண போறியா?
இல்லைண்ணே.
எத்தனை பிள்ளைய லவ் பண்ணியிருக்க நீ?
இல்லைண்ணே.
சொல்கிற.
அண்ணே சத்தியமா இல்லைண்ணே.
சரி, இதுக்கு முன்னாடி எத்தனை பிள்ளைய லவ் பண்ணியிருக்கேன்?
இல்லைண்ணே, ஒரு பிள்ளைய கூட லவ்
நம்ம ஊருக்குள்ள லவ் பண்ணியிருக்கிட்டு இருக்க. ஆ சரி, யாரையும் லவ் பண்ணுவோமா?
இல்லைண்ணே. ம் வேண்டாம்ண்ணே.
ஏன்?
ம்
ஒன்று ஆமாம் சொல்லு, இல்லைன்னா ரெண்டு பக்கம் தலையாட்டாத.
இல்லைண்ணே. இல்லைண்ணே.
இல்லை இவ்வளோதான் கொடுத்தாரு, ஏமாற்றி விட்டாரா அவனைய?
ஆமாம் இவ்வளோதானே. அண்ணே ஸ்டாண்டை உடச்சி விரும்புனே. அண்ணே ஸ்டாண்டை உடச்சி விரும்புனே. சைக்கிள்ண்ணே.
சைக்கிள்லாம் ஸ்டாண்டு உடஞ்சிருமா?
ஆ எங்கண்ணா தூக்கி நிற்கிறேண்ணே.
நான் தூக்கி விட்டேன்னா இப்போ நீ தூக்கிட்டு போயிடுவ.
பி
இஜெட்லேருந்து சொல்கிறாங்கிறேன். ஏ பீஸ்.
அண்ணே நான் ஒன்று சொல்கிறேண்ணே.
ஆ சொல்லு.
ABCD எங்கள் அப்பன் தாடி அந்த ஆடி வராடி. அண்ணே வேண்டாம்ண்ணே.
உட்காரு உட்காரு உட்காரு.
அண்ணே ஸ்கூலில் சொல்லி கொடுத்தாங்கண்ணே.
ஸ்கூலில் இதெல்லாம் சொல்லி வந்தா வாடி வராட்டி போடிலாம் சொல்லி கொடுத்தாங்களா ஸ்கூலில்?
ஆமாண்ணே. அண்ணே ஆமாண்ணே சொல்லி கொடுத்தாங்கண்ணே.
என்ன சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா?
Teacher.
ஆ Teacher சொல்லி கொடுத்தா?
ஆ
எப்படி சொல்லி கொடுத்தாங்க? எப்படி சொல்லி கொடுத்தாங்க?
ABCD கொப்பேன் கொப்பேந்தா.
ஏன்னா உங்க அப்பா வந்து பெரிய பண்ண பெரிய தப்பு தெரியுமா? உங்களை பெத்தாரு தெரியுமா? அதான் அவர் பண்ண பெரிய தப்பு.
அதான் உண்மை. எடுத்துட்டு வந்துட்டியான்.
அண்ணே
செத்த அன்னைக்கு ABCD சொல்கிறான்னா நக்கல்.
அண்ணே அண்ணே
சரக்கு எத்தனை வாட்டி அடிச்சா?
அண்ணே வேண்டாம்ண்ணே.
வேண்டான்னு நீ
அண்ணே
ஏபிசிடி சொல்கிறானே, எங்கள் அப்பனுக்கு தாடி வந்தா வாடி.
அண்ணே அண்ணே இல்லைண்ணே, நான் வீட்டுக்கு போகணும்ண்ணே. டீ குடிக்கல.
பீரு குடிக்கிறான் பீர்.
டீ குடிக்க போகிறானே.
ஆமாண்ணே, என்ன ஆறு போயிரும்ண்ணே, நான் பார்த்து குடிக்கிறேன்.
சரி கிளம்பு, உங்கள் அம்மாட்ட போ.
அரை பேர் குடிச்சாங்க.
ஏய் கிளம்பு, உங்கள் அம்மாளுக்கிட்ட போ.
அண்ணே வேண்டாம்ண்ணே.
உங்கள் அம்மாட்ட போய் சொல்லுவேன். எந்தரி எந்தரி, உங்கள் அம்மாட்ட சொல்லுவேன்.
அண்ணே வேண்டாம்ண்ணே.
ஆ இங்கே பாரு, உங்கள் அம்மாட்ட சொல்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம்ண்ணே, வேண்டாம்.
ஆ ஏன் வேண்டாம்?
அதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரியும்ண்ணே. ஆனால் அடிச்சு பிடிச்சிட்டு முன்னாடி
உங்கள் தாத்தா கடையில்
ஆ தத்தாடல
எங்கள் அம்மா பார்த்து பிடிச்சி அடிச்சு பிடிச்சி சிகரெட்டு.
ஆ பீடி எப்படி? ஆ சிகரெட்டா? என்ன சிஸ்ஸரா கோல்டு ஃபில்டரா?
சரி
சிஸ்ஸரா? சிஸ்ஸர் எவ்வளவு?
தெரில, 10 ரூபா.
10 ரூபா.
ஆ ஆமாண்ணே, 10 ரூபா தானே.
தெரியலன்னு சொல்லாத, 10 ரூபான்னு சொல்லு. 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபாயா?
இருக்கு சொல்லி ஆள்லாம் கெட்டு போயிட்டாங்க நம்ம ஊருக்குள்ள.
ம்
நீ எல்லாம் படித்து நீ எப்படி குடும்பத்தை காப்பாற்ற போகிற?
பாப்பண்ணே பாப்பண்ணே பாப்பண்ணே.
ஆ என்னது பார்ப்போம்? என்னத்தை பார்ப்போம்?
என்ன தானே பார்க்கணும்?
குடும்பத்தை எப்படி பார்ப்ப?
அதானே பாப்போம்ண்ணே, பெரிய ஆள் இருந்தானே.
ம் பெரிய ஆளாக வந்தானே.
ஆ
இப்போவே நீ பீர் அடிக்கிற, சிகரெட் அடிக்கிற, பீடி அடிக்கிற, நீ என்னை பெரிய ஆளாக வந்துட்டு இந்த ஊரை அழிச்சிருவே நீ.
இல்லைண்ணே.
ஏபிசிடி சொல்கிறாங்கிறேன், ஏபிசிடி கொப்பேந்தாடி வந்தா வாடி
அண்ணன்
இது மட்டும் குறைச்ச மாரி இல்லை, குறைச்ச மாரி, குறைச்ச மாரி.
அடியா.
போடு ஒரு போடு.
அண்ணே அண்ணே சொல்லி கொடுத்தாங்கண்ணே டீச்சர்கிட்ட.
ஆ எந்த டீச்சர் சொல்லி கொடுத்துச்சு?
அது பேர் அமுதா டீச்சர்ண்ணே.
அமுதா டீச்சரு.
ஆ அண்ணே
ஸ்கூலுக்கு போறிய டீச்சரை பார்ப்ப.
2 நாளாக இருக்கு.
ஆ
2 நாளாகுது, ஒரே ஒரு நாளாகுது. பிரித்து பிரித்து வச்சிருக்காங்க.
பிரித்து பிரித்து ஒரே டீச்சரை போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும் உனக்கு. பிரித்து பிரித்து போட்டனால உனக்கு பிரிச்சுட்டேன் மண்டையை. இது என்னடா அது? எங்கடு இது என்னடா அது? நெருப்பு நெருப்பு சுட்டு வச்சிருக்காண்டே.
ஐயா என்ன இதுண்ணே,
ஏ யாருக்காண்டி சுட்ட?
என்ன இதுண்ணே?
இந்த என்ன காட்டு போட்டு விட்டுருக்காண்டாங்கிறேன். எந்த பிள்ளைக்குடா?
இல்லை இல்லைண்ணே, நான் சும்மா போடுறதுண்ணே. எங்கள் அம்மா நான் பார்த்துருச்சுண்ணே, எங்கள் அம்மா பார்த்துருச்சு.
இந்த வயசுலேயே
ஒரு கோட்ரு ஒன்று நைட்டு வாங்கி தரேன்.
நைட்டு கோட்டு வாங்கி தரேன் விடு.
எனக்கு எதுவுமே வேண்டாம்ண்ணே,
ஆ
பீரு
எதுவுமே வேண்டாம்ண்ணே.
கூலிப்பு இப்போ தான் கேட்டேன், எதுவுமே வேண்டாங்கிற.
அண்ணா நான் அப்புறம் எடுத்தேன்.
இப்போ தான் கேட்டேன், எங்கே வச்சிருக்கேடான்னு கேட்டேன். ஸ்கூலுக்கு போகும்போது நான் போட்டுட்டு போயிரு
எப்படி போட்டு ஃபஸ்ட்டு எப்படி போட்டான்னு தெரியலையா, சுருண்டு விழுந்துருப்பாங்களே.
சொல்லு. இவனை இப்படியே விட்டா சரி வராம போல, இங்கே ஏன்னா கொண்டுருவான்.
ம் கொண்டு
நீ உட்காரு.
அண்ணா டீ குடிக்கணும்ண்ணே.
இந்த கோட்டுக்கு இங்கே இந்த கோட்டுக்கு அங்கிட்டு எந்திரிச்சுன்னு வச்சுக்கவே காலை ஒடிச்சு போடுவேன்.
சொல்லுண்ணே.
ஏன் மூக்கு பெருசாக இருக்குது?
வரலண்ணே.
மூக்கு கொஞ்சம் பொட்டப்பாக இருந்தால் பீடியெல்லாம் அடிக்க தோணுன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கு இன்னைக்கு உன்னை உங்கள் அம்மாட்ட கூட்டி கொண்டு போய் உங்கள் அம்மாவை கட்டி இருக்காங்க, நான் கட்டி போட சொல்லி உன்னை அட்டி பிரித்து எடுத்து உன்னை நீ செத்த நீ அவ்வளோதான்.
என்ன வாங்கி கொடுக்குறான்னு தெரியல எனக்குலாம்.
இன்னைக்கு உங்கள் அப்பாவுக்கு வீடியோ அனுப்பிவிட்டாச்சு.
ம்
இன்னைக்கு நீ வீட்டுக்கு போனால் நீ செத்த அவ்வளோதான். என்னடா நீ உட்காந்துருக்குற?
இல்லைண்ணே.
என்னடா மண்டக்கணமாக பார்க்குற? எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வச்சுக்க.
அண்ணே இல்லைண்ணே.
மண்டை
அண்ணே இருண்ணே.
என்ன எந்தடா எந்த நீ ஃபஸ்ட்டு நீ நான் அவ்வளோ
இல்லண்ணே.
என்ன தூக்கியெல்லாம் விடுற?
அண்ணே இல்லண்ணே, நான் சட்டி போடலண்ணே.
எந்தரி சட்டி போடலையா?
ஆமாண்ணே.
எந்தரி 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 எந்தரி
ஆ ஆ
நேரம் நேரம் நில்லு.
நேர நேர நேரம் என்ன
ஆ
என்ன கவுட்டியை புலந்துட்டு நிக்கிற?
லவ் பண்ண தெரியுதுல்ல மாப்பிள்ள?
அண்ணே இல்லண்ணே.
3 பிள்ளைய லவ் பண்ணியிருக்கானாம்டா. இங்கே
வேற
காட்டை பத்தியா? இந்த வயசுல இவன் அம்பு விடுறியான், காட்டு விடுறேன், இதெல்லாம் படிச்சு குடும்ப.
அண்ணே அம்மாவுக்கு தெரியும்ண்ணே, எங்க அம்மாளுக்கு.
ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா. அம்மா வந்துருங்கம்மா.
அம்மாளுக்கு
லவ் பண்ற உங்க அம்மாங்க தெரியுமா?
ஓ, நீ லவ் பண்றது உங்க அம்மா, உங்க அம்மாவுக்கு தெரியுமா? லவ் திருவிழாவில் ஆட்டி இருந்தா தெரியும். எல்லா திருவிழாவுக்கும் சரக்கு அடிச்சிட்டியாருன்னா
அம்மா வாங்கம்மா, எங்கம்மா ஏன்னா எங்க பாட்டு சாடிறாங்கம்மா.
இல்லண்ணே.
உட்கார உட்கார.
அண்ணே சொல்லுண்ணே.
எந்தரி எந்தரி, நீ அவ்வளோ பெரிய ஆளா நீ?
அண்ணே
Teacher அமுதா Teacher சொல்லி கொடுத்துச்சா?
அண்ணே அண்ணே
எந்த Teacher சொல்லி கொடுத்தது?
அமுதா Teacher சொல்லி கொடுத்துச்சா?
அண்ணே அண்ணே.
அவங்க லவர் சொல்லி கொடுத்ததா
ஏ அமுதா Teacher இருக்காம்டா, அதை லவ் பண்றேன் நான் ஸ்கூல்ல.
நீ சொல்ற?
டீச்சரை லவ் ஏன்டா நீ சத்தியமா நீ தான் சொன்ன.
ஏ ஐயோ சத்தியமா நான் என்ன சொன்னேன்?
இல்ல இல்ல சொல்லு.
அண்ணே
நீ சொல்லு இங்கே வா.
ஏ அடிக்காதீங்க
நீ அமுதா Teacher எதுக்கு டீச்சர் எதுக்கு லவ் பண்ற?
இங்க உட்காரு.
நீ அந்த வேலையை பாரு. இப்ப பேயில போவான், நீ அந்த வேலையை பாரு.
தள்ளுங்கடா, அங்கிட்டு போய் விளையாடுங்கடா, போங்கடா. ஏ தள்ளுறா தள்.
அண்ணே.
ஏறு சைக்கிள் எனக்கு தான் சொந்தம், கிளம்பு.
கிளம்பு.
ஏ கனவு.
ஏன் 10 லட்ச ரூபா கடை இருக்கா? யார் இந்த சைக்கிள் வாங்கினாலும் உனக்கு 10 லட்ச ரூபா கடை வந்துருச்சு. சைக்கிள் எனக்கு சொந்தம், கிளம்பு.
கிளம்பு கிளம்புடா, கிளம்பு
சைக்கிள் என்னோட்டு.
அண்ணே.
கிளம்பு.
ஓடா ஓடா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, செருப்பால் அடிங்க, விளக்கமாத்தால் அடிங்க.